Praise the Lord.
Praise the Lord.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவருடைய பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு நம்ம வந்திருக்கிறோம். எல்லாரும் எழுந்து நின்று நம்ம ஆராதனைக்கு கடந்து போகிறதுக்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபத்தை நம்ம ஏறெடுத்துட்டு ஆண்டவரை ஆராதிப்போம். ஹல்லேலூயா.
Hallelujah.
நல்ல தகப்பனே, அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரே அப்பா உங்க பிறந்த நாளை நாங்க கொண்டாட வந்திருக்கிறோம். அப்பா இந்த உலகத்துக்கு நீங்க வெளிச்சமாய் வந்திருக்கிறீங்க. அப்பா தேவன், எங்க இருதயத்திலே நீங்க வெளிச்சமாய் வாசம் பண்ணுவீராக ராஜாவே. அப்பா தேவனே, வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ ஆசீர்வதித்ததுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கூப்பிட நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிட நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லவர். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லவர். உன் நினைவாயிருக்கின்றார், ஓடி வா என் மகனே. உன் நினைவாயிருக்கின்றார், ஓடி வா என் மகளே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கண்ணீரெல்லாம் துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார். கண்ணீரெல்லாம் துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார். எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார். எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். நோய்களெல்லாம் நீக்கிடுவார், நொடி பொழுதே சுகம் தருவார். நோய்களெல்லாம் நீக்கிடுவார், நொடி பொழுதே சுகம் தருவார். பேய்களெல்லாம் நடுநடுங்கும் பெரியவர் திருமுன்னே. நோய்களெல்லாம் நடுநடுங்கும் நம்ம பெரியவர் திருமுன்னே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
பாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். ஹல்லேலூயா. இந்த நாளுக்கு எத்தனை பேர் காத்திருப்போம்? நான் போன வருஷம் ஒரு காரியத்தினால ரொம்ப கவலையோடு நாங்க இருந்தோம். ஆனா இந்த வருஷத்துல ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவோட சமூகத்துல அவர் ஆராதிக்க கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். அவர் எவ்வளவு நல்லவர், அவர் இரக்கம் நிறைந்தவர். நம்ம எல்லாருக்கும் அவர் விடுதலை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லா நோய்களிலிருந்து, எல்லா சாபத்திலிருந்து, எல்லா விதமான கட்டிலிருந்து ஆண்டவர் நம்மளுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். அப்ப நம்ம விடுதலையோடு பாடும் போது, அதை ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது நம்ம மத்தியில அவர் இன்னும் பெரிய காரியத்தை செய்வார். ஹல்லேலூயா. அப்பா, மழையாக நீங்க பொழியுங்க ஆண்டவரே, மழையாக ஆண்டவரே எங்கள் மீது ஆண்டவரே ராஜா உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய பிரசன்னம் அப்பா எங்கள் மீது ஆண்டவரே இறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களை சூழ்ந்து கொள்ளுங்க ராஜாவே. நீர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்மை நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே. மென்மையானவரே, மேக ஸ்தம்பமே, மென்மையானவரே, மேக ஸ்தம்பமே, ஊற்று தண்ணீர் ஜீவநதி, ஊற்று தண்ணீர் ஜீவநதி, ஆனந்த தைலமே, ஆனந்த தைலமே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, பெருமழையாய் பிரவேசித்த, பெருமழையாய் பிரவேசித்த உள்ளங்கை மேகமே, ஆ, உள்ளங்கை மேகமே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, வறண்ட நிலங்களிலே வாய்க்கால்கள் அமைத்தவரே, வறண்ட நிலங்களிலே வாய்க்கால்கள் அமைத்தவரே, கனி தரும் மரமாக, கனி தரும் மரமாக, காப்பாற்றி வளர்ப்பவரே, ஆ, காப்பாற்றி வளர்ப்பவரே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, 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 மழையாக பொழியும் ஆவியே, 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 மழையாக பொழியும் ஆவியே. நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. அப்பா தேவன், எங்க மத்தியில நீர் உலாவிக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். இதே துதியின் மத்தியில நீர் வாசம் செய்கிறவர், நீர் பரிசுத்தராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை போல ஒரு பரிசுத்தர் இல்ல ராஜா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
Hallelujah.
மகிழ்வோம், மகிழ்வோம், தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜன் சொந்தமாயினார்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் சொந்தமாயினார். இந்த பாதாளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதாளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதாளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதாளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். சின்ன சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினம் கண்டு கொண்டார். சின்ன சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினம் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதாளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதாளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். அவர் வரும் நாளிலே என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் வரும் நாளிலே என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் சமூகமதில் அங்கு அவருடனே ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். அவர் சமூகமதில் அங்கு அவருடனே ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதாளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதாளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். சின்ன சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்ன சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதாளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதாளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா ரொம்ப நல்லவர். நம்ம எல்லாருக்கும் நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை எப்படி வச்சிருக்கிறாரு தெரியுமா? அவர் ரொம்ப நல்லவரா இருக்கிறார். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற ஒவ்வொருவரும் அவரை மட்டுமே பற்றி கொள்வோம். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி ஏசப்பா, எங்களுக்குள்ள நீங்க வந்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி. நன்றி ஏசப்பா. எங்களோட இருதயத்துக்குள்ள நீங்க பிறந்திருக்கிறீங்க, புதுசா பிறந்திருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி ராஜா. வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆமென்.
Nithya Jeevan Prayer House, நித்திய ஜீவன் ஜெப வீடு என்கிற கர்த்தருடைய ஆசீர்வாதமான வீடியோகளை கண்டு தேவ கிருபையை பெற்றுக்கொள்வீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.